Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி Karuppu kadalai sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு கருப்பு கடலை எடுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை தண்ணியெல்லாம் மாற்றிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். கடலை நல்லா வெந்திருக்கு. இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இது கொஞ்சம் பொரியட்டும். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான், நம்ம Karuppu kadalai sundal சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி sundal செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.